Hello students, welcome to my channel Safamaths. Ninth standard என் தங்க பிள்ளைங்க, செல்ல பிள்ளைங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி சாரி சாரி, வீடியோ போட லேட் ஆகிடுச்சு. நான் என்னடா இது எயித்து போடுறாங்க, டென்த்து போடுறாங்க, நம்மளுக்கு இன்னும் வீடியோவே போடலை. உங்கள் குரல் எனக்கு கேட்டுருச்சு. நான் இங்கிலீஷ் மீடியம் போட்டால் தமிழ் மீடியம் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க, தமிழ் மீடியம் புக்கை வச்சு போட்டால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கமெண்ட்டில் கேட்குறீங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு செகண்ட் மிட்டம் கொஷின்ஸு சயின்ஸு அறிவியல் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு. ஸோ ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நமக்கு வந்து போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லெசன் இருக்குது, electric charge and electric current, மின்னூட்டமும் மின்னோட்டமும். சரிங்களா? அதில் வந்துட்டு தமிழ் மீடியம் பிள்ளைங்க பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் அஞ்சாவது ரோமன் லெட்டரில், அதாவது சுருக்கமான விடையலின்னு இருக்கும். ஆன்சர் ஷார்ட்லி உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும். சரிங்களா? ரோமன் லெட்டர் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு important question. Roman letter six ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இது வந்துட்டு இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? ரோமன் லெட்டர் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா அது கணக்கீடு மேத்தமெட்டிக்ஸ் கொஷின் வந்து ஒன்றே ஒன்று உங்களுக்கு அந்த ரெண்டு செம்மில் ஏதாவது ஒன்று கேட்கலாம். மேபி கேட்கலாட்டினா கூட உங்களுக்கு அரையாண்டில் ஹாஃப் இயர்லியில் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து fifth lesson magnetism and electro magnetism, காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், page number sixty four. Tamil medium புக்கில் நான் சொல்கிறேன், இங்கிலீஷ் மீடியம் பார்த்துக்கோங்க புக்கில். ஸோ ஃபிஃப்த் லெசன் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரோமன் லெட்டர் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா one two three four five eight, இந்த எட்டாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ரோமன் லெட்டர் செவன் செவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் மார்க்கு, விரிவான விடையளி, ஆன்சர் இன் ப்ரீஃப்லி. சரிங்களா? ஒன்றும் ரெண்டும் இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஆல்ரெடி நான் மேக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். குவார்ட்டர்லியில் சயின்ஸில் எத்தனை பேர் எத்தனை மார்க்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்து தேர்ட்டீன்த் லெசன். இப்போ வந்து நமக்கு லெசன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லெசன் தான் வந்து நமக்கு செகண்ட் மிட் டேர்மில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ண பாருங்கள், ஃபுல் மார்க்கு ஸ்கோர் பண்ண பாருங்கள். இப்போ நீங்கள் படிக்கிறது கூட வேஸ்ட் ஆகாது, ஹாஃப் இயர்லிக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த லெசன்ஸ்லாம் ரிவைஸ் பண்ணால் மட்டும் போதும். சரிங்களா? Chemical bonding thirteenth lesson, chemical bonding வேதி பிணைப்பு. அதில் ரோமன் லெட்டர் ரெண்டு செகண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், ஆறாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வெரி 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 இம்பார்ட்டன்ட். நான் புக்லேருந்து தான் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் தனியாக எழுதி உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். சரிங்களா? அடுத்து ஏழாவது கொஷின், பத்தாவது கொஷின். அடுத்து ரோமன் லெட்டர் த்ரீ ஒன் ஒன்றாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின். இந்த அஞ்சாவது கொஷினை வந்துட்டு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, நான் புக்கில் எழுதியிருக்கேன் மஸ்ட் ஸ்டடின்னு. சரிங்களா? அடுத்து fourteenth lesson acids bases and salts, அமிலங்கள் காரங்கள் மற்றும் உப்புகள். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்று தமிழ் மீடியம் புக்கில் நான் குறிச்சிருக்கேன். சரிங்களா? நீங்கள் இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் புக்கு பார்த்துக்கோங்க. ரோமன் லெட்டர் டூ ஃபஸ்ட் கொஷின், ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், ஆறாவது கொஷின், ஏழாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து ஒன்பதாவது கொஷின். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஒரு நோட் எடுத்துகிட்டு கடகடன்னு எழுதிக்கோங்க. ஸ்டாப் பண்ணி வீடியோ ஸ்டாப் பண்ணி நீங்கள் கடகடன்னு இப்போ எழுதிக்கோங்க. ஸோ நமக்கு டைம் ரொம்ப கம்மி. இரண்டாம் இடைப்பருவ தேர்வு செகண்ட் மிட்டம் பொறுத்த வரைக்கும் காலையிலேயும் மதியானமும் நமக்கு எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ நீங்கள் இப்போவே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொரு லெசனாக கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? அடுத்து ரோமன் லெட்டர் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சாவது கொஷின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் குறிச்சிருக்கேன், புக்கில் பார்த்துக்கோங்க. அடுத்து இருபதாவது லெசன் எடுத்துக்கோங்க. ஆர்கன் சிஸ்டம் இன் அனிமல்ஸ், விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள். அடுத்து பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி ஐம்பதில் இருக்குது, டூ ஃபிஃப்டி. நான் தமிழ் மீடியம் புக்கில் சொல்கிறேன். பேஜ் நம்பர் ஒரு ரெண்டு மூணு பேஜஸ் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும் இங்கிலீஷ் மீடியம் புக்குக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோமன் லெட்டர் அஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது இருபதாவது லெசனில் அதில் ஃபுல்லாக அது வேறுபடுத்துக அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். டிஸ்டிங்விஷ் பிட்வீன், நோ வேறுபடுத்துக தான். இது ஃபுல்லாகவே நம்ம படிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஒரு லெசன் படிக்க உட்காந்திங்க அப்படின்னா ஃபுல் ஒன் மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக தரவாக படிச்சிருங்க. சரிங்களா? தரவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கியமான கொஷின்ஸ் குறித்து கொடுக்குற கொஷின்ஸை ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. பிக் கொஷினை எழுதி பார்த்துருங்க, ரிவைஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? ரோமன் லெட்டர் சிக்ஸ் ஆறாவதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ரோமன் லெட்டர் செவனில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அதில் first question answer in detail, விரிவான விடையலின்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து நியூட்ரிஷன் அண்டு ஹெல்த், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம். இதில் வந்து பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? அதில் ரோமன் லெட்டர் ஃபைவ் எடுத்துக்கோங்க. ஃபைவ்ல அதில் இருக்கிற எல்லாமே படிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இருக்கிற சரியா தவறா பொறுத்துக. இப்போ பொறுத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்ச் the following வந்துட்டு ஃபைவ் மார்க்லேயே கேட்குறாங்க, சம்டைம்ஸ் டூ மார்க்கில் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒன் மார்க்ஸ் எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது, நமக்கு அதில் மார்க் போகவே கூடாது. சரிங்களா? ஆறாவது ரோமன் லெட்டர் எடுத்துக்கோங்க. விரிவாக்கம் தருக, அது கண்டிப்பாக ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், அது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து ஏழாவது ரோமன் லெட்டரில் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து ரோமன் லெட்டர் நைன், ஒன்பதாவது ரோமன் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சுருக்கமான விடையலி இருக்கும். Answer short short answers two mark. சரிங்களா? First second third fourth sixth seventh eighth. சரிங்களா? அடுத்து Roman letter ten, first question வந்து இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை ஸ்கிப் பண்ண வேணாம், படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி போடுறது உங்களுக்கு எதுவும் கன்ஃபியூஷன் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ரெண்டு மீடியமே நீங்கள் பார்க்குறீங்க, தமிழ் மீடியமாக இருக்கட்டும் இங்கிலீஷ் மீடியமாக இருக்கட்டும், ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுமே இருக்கீங்க. இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, லாஸ்ட் இயர் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் எட்டாம் வகுப்பு எயித்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு எனக்கு ஃபாலோவர்ஸாக இருக்கீங்க. இப்போ நீங்கள் நைன்த்து வந்திருப்பீங்க. நைன்த்லேருந்து நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் இருந்தாங்க, அவங்க டென்த்து போயிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியான ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் நிறைய பேர் இருக்கனால கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது இல்லையா கூட கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் மாறி மாறி எனக்கு ரெண்டு புக்கை வச்சு வீடியோ போடும்போது எனக்கு அதிகமான டைம் எடுக்குது. ஸோ நமக்கு வந்து செகண்ட் மிட்டம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஷார்ட் டைம் தான் இருக்குது.
நெக்ஸ்ட் வீக்கில் கூட நமக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.